நாடாளுமன்ற தேர்தல் களம் கோடை வெப்பத்தையும் மிஞ்சும் விதமாக நாளுக்கு நாள் சூடேறிக்கொண்டே வருகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை இத்தேர்தலில் 4 முனை போட்டி நிலவுகிறது. மொத்தமுள்ள 39 தொகுதிகளுக்கும் 4 அணிகளுமே வேட்பாளர்களை அறிவித்து விட்டதால் பிரச்சாரமும் வேகம் எடுத்திருக்கிறது. இந்த சூழலில் Sriperumbudur நாடாளுமன்ற தொகுதி குறித்த விவரங்களை நாம் இப்போது பார்க்கலாம்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
கடந்த 2008ஆம் ஆண்டுக்கு முன்பு வரை இது தனி தொகுதியாக இருந்து வந்தது. தொகுதி வரையறைக்கு பிறகு பொது தொகுதியாக மாற்றப்பட்டு புதிய சட்டமன்ற தொகுதிகளும் இணைக்கப்பட்டன. அதன்படி இந்த தொகுதியில் மதுரவாயல், அம்பத்தூர், ஆலந்தூர், Sriperumbudur, பல்லாவரம், தாம்பரம் ஆகிய சட்டமன்ற தொகுதிகள் உள்ளடங்குகின்றன. தமிழகத்தின் அதிக வாக்காளர்களை கொண்ட நாடாளுமன்ற தொகுதி என்ற சிறப்பு பெற்றது Sriperumbudur. இந்த தொகுதியின் மொத்த வாக்காளர் எண்ணிக்கை 24,53,041 ஆகும். இதில் பெண் வாக்காளர்கள் எண்ணிக்கை ஆண்களை விட அதிகமாகும். கடந்த 1967ஆம் ஆண்டு முதல் இந்த தொகுதி தேர்தல்களை சந்தித்து வரும் போதிலும் முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி படுகொலை நிகழ்வுக்கு பிறகு நாடு முழுவதும் அறியப்படும் தொகுதியாக இது மாறியிருக்கிறது. அதிக தொழிற்சாலைகளை கொண்ட தொகுதியாக Sriperumbudur திகழ்கிறது. சிப்காட், சிட்கோ உள்ளிட்ட பல்வேறு அரசு தொழில் பூங்காக்களுடன் ஹுண்டாய், ரெனால்ட், ஃபோர்டு உள்ளிட்ட பல கார் தயாரிப்பு நிறுவனங்கள் மற்றும் பல பன்னாட்டு நிறுவனங்களையும் இது கொண்டிருக்கிறது. இதனால் பல்லாயிரக்கணக்கானோருக்கு வேலைவாய்ப்பு வழங்கும் கேந்திரமாகவே இது திகழ்கிறது. இதேபோல் அதிக அளவிலான தனியார் பொறியியல் கல்லூரிகளும் Sriperumbudur தொகுதியில் செயல்படுகின்றன. இங்கு இதுவரை நடந்த 14 தேர்தல்களில் 8 முறை திமுக வெற்றி பெற்று அசத்தி இருக்கிறது. கடந்த 1967ஆம் ஆண்டு நடைபெற்ற முதல் தேர்தலிலேயே இங்கு திமுக தான் வெற்றி பெற்றது. அந்த கட்சியின் சிவசங்கரன் வெற்றி பெற்று நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வானார். 1984ஆம் ஆண்டு நடைபெற்ற பொதுத் தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி அமைத்து தேர்தலை சந்தித்த congress முதல் முறையாக இங்கு வெற்றி பெற்றது. கட்சியின் வேட்பாளர் மரகதம் சந்திரசேகர் நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வானார். அதன் பிறகு அவர் 1989 மற்றும் 1991ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலிலும் வெற்றி பெற்று தொடர்ந்து 3 முறை நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டார். அதற்கு அடுத்த தேர்தலில் இந்த தொகுதி மீண்டும் திமுக வசம் வந்தது. தொகுதி மறுசீரமைப்புக்கு பிறகு கடந்த 2009ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் திமுகவின் மூத்த தலைவர்களில் ஒருவரான tr baalu இங்கு வெற்றி பெற்றார். அதற்கு அடுத்த தேர்தலில் திமுக அதிமுகவிடம் இங்கு தோல்வி அடைந்த நிலையில் கடந்த முறை நடைபெற்ற தேர்தலில் மீண்டும் tr பாலுவே வெற்றி பெற்றார். இத்தேர்தலில் முதல் முறையாக இங்கு போட்டியிட்ட நடிகர் கமல்ஹாசனின் மக்கள் நீதி மய்யம் சுமார் 1,35,000 வாக்குகளை பெற்று அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. இதேபோல் நாம் தமிழர் கட்சியும் தனித்து போட்டியிட்டு 84,000 வாக்குகளை பெற்றது. இந்த முறையும் திமுக சார்பில் TR பாலுவே இங்கு போட்டியிடுகிறார். அதிமுக சார்பில் டாக்டர் ஜி பிரேம்குமார் களமிறக்கப்பட்டிருக்கிறார். பாஜக கூட்டணியில் தமாக இங்கு போட்டியிடுகிறது. அக்கட்சியின் வேட்பாளராக வேணுகோபாலும் நாம் தமிழர் கட்சி சார்பில் டாக்டர் ரவிச்சந்திரனும் இத்தொகுதியில் போட்டியிடுகிறார்கள். Sriperumbudur தொகுதிக்குட்பட்ட பல இடங்களில் முக்கிய தொழிற்சாலைகள் கொண்டுவரப்பட்டதில் திமுக அரசின் பங்கு இருப்பதாக தொகுதி மக்களில் பலரும் கூறுகிறார்கள். அதே நேரம் தொழில் நகரமான Sriperumbudur ஐ பிற பகுதிகளுடன் இணைக்கும் வகையில் ரயில் போக்குவரத்து ஏற்படுத்தப்பட வேண்டும், சென்னை துறைமுகம் மதுரவாயில் இடையேயான பறக்கும் சாலை திட்டம் முடிக்கப்பட வேண்டும் போன்றவை தொகுதி மக்களின் பிரதான கோரிக்கைகளாக இருக்கின்றன. இந்த தேர்தலில் அதிமுகவுக்கு கூட்டணி பலம் இல்லாமல் இருப்பதும் நான்கு முனை போட்டி நிலவுவதும் திமுகவுக்கு சாதகமாக இருக்கிறது என்றே சொல்லலாம். அடுத்ததாக நாம் காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தொகுதி பற்றிய கண்ணோட்டத்தை பார்க்கலாம். பேரறிஞர் அண்ணா பிறந்த ஊர் என்ற சிறப்பை கொண்ட காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தொகுதி கடந்த 1951ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. பின்னர் இது செங்கல்பட்டு தொகுதி என்றே அழைக்கப்பட்டது. 2008ஆம் ஆண்டு தொகுதி மறுவரையறைக்கு பிறகு பல மாற்றங்களுடன் இது மீண்டும் காஞ்சிபுரம் தொகுதியாகவே உருவெடுத்தது. செங்கல்பட்டு, திருப்போரூர், செய்யூர், மதுராந்தகம், உத்திரமேரூர், காஞ்சிபுரம் ஆகிய சட்டமன்ற தொகுதிகளை இது உள்ளடக்கியிருக்கிறது. தமிழ்நாட்டிலேயே பட்டு நெசவுக்கு மிகவும் பெயர் போனது காஞ்சிபுரம் என்பது பலரும் அறிந்த ஒன்று. இது தவிர விவசாயம், சிறு தொழில்கள், தொழில் கூடங்கள் மற்றும் பல முக்கியமான உற்பத்தி நிறுவனங்களையும் கொண்டிருக்கிறது காஞ்சிபுரம் தொகுதி. இதன் தற்போதைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருப்பவர் திமுகவை சேர்ந்த ஜி செல்வம். இத்தொகுதியின் மொத்த வாக்காளர் எண்ணிக்கை 16,19,318 ஆகும். இந்த தொகுதியிலும் ஆண்களை விட பெண் வாக்காளர்களே அதிகம். தொகுதி மறுவரையறைக்கு பிறகு கடந்த 2009ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் congress கட்சியின் பி விஸ்வநாதனும் 2014ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் அதிமுகவை சேர்ந்த மரகதம் குமரவேலுவும் இங்கு வெற்றி பெற்றனர். கடந்த 17வது மக்களவைத் தேர்தலில் இங்கு போட்டியிட்ட திமுக வேட்பாளர் ஜி செல்வம் மொத்தம் 6,84,004 வாக்குகளை பெற்று வாகை சூடினார். தனித்து போட்டியிட்ட நாம் தமிழர் கட்சி சுமார் 62,000 வாக்குகளையும் அமமுக சுமார் 55,000 வாக்குகளையும் பெற்றன. இந்த முறையும் திமுக கூட்டணி சார்பில் அக்கட்சியின் வேட்பாளராக கா செல்வம் போட்டியிடுகிறார். அதிமுக சார்பில் இ ராஜசேகரும் பாஜக கூட்டணி சார்பில் பாமகவை சேர்ந்த ஜோதி வெங்கடேசனும் போட்டியிடுகிறார்கள். தனித்து களமிறங்கும் நாம் தமிழர் கட்சி சார்பில் சந்தோஷ்குமார் களமிறக்கப்பட்டிருக்கிறார். கடந்த முறை நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்ட ஜி செல்வம் காஞ்சிபுரத்தில் நீண்ட நாள் கோரிக்கையாக இருந்த ரயில்வே பாலத்தை கட்டி முடிப்பதற்கு முயற்சிகளை மேற்கொண்டார். அதே நேரம் கைத்தறி மூலம் உற்பத்தியாகும் பட்டுச்சேலை உள்ளிட்ட கைத்தறி துணிகளுக்கு GST வரி விலக்கு அளிக்கப்பட வேண்டும். சென்னை கடற்கரையில் இருந்து இயக்கப்படும் புறநகர் ரயில் சேவை மேல்மருவத்தூர் வரை நீட்டிக்கப்பட வேண்டும். காஞ்சிபுரம் செங்கல்பட்டு வரை கூடுதலாக ஒரு ரயில் தண்டவாளம் அமைக்க வேண்டும். செய்யூரில் மாம்பழ கூழ் தொழிற்சாலை கொண்டுவரப்பட வேண்டும் போன்றவை இந்த தொகுதி மக்களின் பிரதான கோரிக்கைகள் ஆகும். திமுகவும் அதிமுகவும் இத்தொகுதியில் சமபலத்தில் இருக்கும் அதே நேரம் பாமகவும் கணிசமான வாக்கு வங்கியை வைத்திருக்கிறது. ஆனாலும் கூட்டணி பலமும் நான்கு முனை போட்டியால் வாக்குகள் சிதறக்கூடிய சூழலும் திமுக கூட்டணிக்கு வலு சேர்க்கின்றன.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.